அளவு குத்திட்டு வராங்க.
பாதுகாப்பான முறையில் வான வேடிக்கையை நடத்தி கொடுக்கும்.
சொல்லிட்டா பறக்குது. இதுல மைதா மாவு இருக்கு இல்லைங்களா, அந்த மாவு வந்து தண்ணியில கலந்து பில்லோ இந்த 3 செடிகளுமே இன்னைக்கு வந்து பேக்கிங் நடந்துட்டு இருக்குது. இப்போ எங்க வீட்டுக்காரெல்லாம் வைக்கிறதுக்கு பத்துனுச்சுன்னா வச்சுக்கலாம், பத்தலைன்னா பொண்ணு கையில கொடுத்து அமுச்சு விட்டுறலாம். எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இந்த மெத்தை மட்டும் இல்லாம இருந்தா நல்லா தெரியும் இல்லைங்க நமக்கு. சூப்பரா இருக்கு. இப்ப கோவில்ல இன்னைக்கு பண்டிகை, நம்ம போய் கோவில்ல எப்படி பண்டிகை நடக்குது அப்படிங்கறத பார்த்துட்டு வந்துடலாம். கேட்டு திறக்கிற போது நாங்கள் போகும்போதெல்லாம் வந்து அளவு குத்திட்டு நிறைய பேர் வந்துட்டாங்க. கூட்டமும் அதிகமாக இருந்துச்சுங்க. சாயந்தரத்துலேருந்தே அளவு குத்திட்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் கொஞ்சம் முன்னாடியே வந்திருக்கலாம். எங்கே நம்ம வீட்டு வேலையை பார்த்துட்டு வரத்துக்கு நேரமே இல்லைங்க. இப்பயாவது வந்தோமே அப்படின்னு சொல்லி நம்ம சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான். கோயிலுக்கிட்ட போகவே முடியலைங்க. கடைசியாக எங்கள் வீட்டுக்காரர் வந்து அந்தாண்ட இந்தாண்டன்னு சொல்லி ஏதோ சந்து பொந்தா பார்த்து கோவில்கிட்டயே கூட்டிகிட்டு போயிட்டாரு. கோவில்கிட்ட போகும்போதெல்லாம் வழி நெடுக்க நமக்கு தெரிஞ்சவங்க தாங்க இருந்தாங்க. எல்லாருமே வந்து எல்லா பொண்ணுங்களாம் நல்லா இருக்காங்களா, எல்லாம் பண்டிகைக்கு வந்தாங்களா அப்படின்னு ஒரே நல்ல விசாரணை தாங்க. எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு கோயில்கிட்ட போனாக்கா அங்கே நின்றுட்டு இருந்த மெரமனையை பார்த்து உண்மையாலுமே நான் ஆச்சரியமாக போச்சுங்க எனக்கு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அம்மன் சிலைகள் வந்து சுற்றிலையுமே அவ்வளோ அலங்காரம் பண்ணி அம்மன் சிலைகள் வந்து வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த மெரமனை வந்து ஒரு 9 மணிக்கு வந்து அங்கே முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துவாங்க. அந்த டைமில் வந்து பாருங்க, அவங்க எங்கே பணம் கட்டி மெரமனை விடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் என்னால் வந்து பார்க்கறதுக்கு முடியல. அதனால் இப்பயே நம்ம பார்த்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டேன்.
கோவிலுக்கு முன்னாடி இந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. சாமியோட 2 கண்ணு மட்டும் முன்னாடி வரைஞ்சி அது எல்லாமே பூக்கள்லேயே பண்ணியிருந்தாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கோவிலுக்கு முன்னாடியே வந்து பூ மிதிக்கிறதுக்கு நெருப்பெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அதுலேயே வந்து அளவு குத்திக்கிட்டு எல்லாம் நடந்து வந்தாங்க. எனக்கு அதை பார்க்கும்போது நாமளும் அந்த மாதிரி வேண்டுதலை வச்சுக்கிட்டு நடந்து வரணும் அப்படின்னு நினச்சேங்க. இந்த வருஷா பொண்ணுக்காக வேண்டுதலை வச்சுக்கிட்டு நடந்து வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் வந்து அப்படிக்கு இப்படி வேண்டுதல்லாம் வச்சிடாத, உனக்கு சுகர் இருக்கிறதுக்கு காலெல்லாம் புண்ணாக போயிடும், அதனால் அந்த மாதிரிலாம் நடக்கணும்னு வேண்டுதல்லாம் வச்சிடாத அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டார். ஆனால் ரொம்ப ஈஸியாக தாங்க நடந்து வந்தாங்க. பார்க்கும்போது எனக்கு என்னமோ ரொம்ப கஷ்டமானதெல்லாம் கஷ்டமாக இருக்கும் அப்படிலாம் தோணவே இல்லை. டக்குன்னு வந்துட்டாங்க. இப்போ நடக்கிறீங்களா நீங்களே பாருங்களேன்.
பிரம்மாண்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாதுகாப்பான முறையில் வான வேடிக்கையை நடத்தி கொடுக்குமாறு விழா குழுவினரை கேட்டுக்கொள்கிறோம். நமது ஊர்.
இது வந்து அளவு குத்திருக்காங்க இல்லைங்களா, அது வந்து அப்படியே கழட்டுறது நான் இப்போ தான் நேரில் பார்த்தேங்க. ரெண்டு கம்பி பக்கமும், ரெண்டு கம்பி பக்கம் இல்லை, ஒரு பக்கம் வந்து ஃபுல்லாக வெண்ணெயை வந்து தடவிட்டாங்க. ரெண்டு பக்கமும் அப்படியே ஃபுல்லாக வெண்ணெயை தடவிட்டு ஒரு செகண்டில் வந்து அந்த கம்பியை பிடிச்சி அப்படியே இழுத்தாங்க. இழுத்து வேகத்தில் கம்பி வெளியில் வந்துருச்சுங்க. கம்பி வெளியில் வந்தோடனே அந்த ஓட்டையில் வந்து நல்லா திருநீர் எடுத்து பூசுனாங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சுங்க. அந்த தம்பிக்கு ஒன்றுமே ஆகலை அப்படின்ட்டு அப்படியே இருக்க இருக்க கூட்டம் வந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. சரி, நம்ம முதல்ல போய் சாமியை பார்த்துட்டு வந்துடலாம், நம்ம கூட்டத்தை பார்த்துட்டு இருந்தோமா சாமியை பார்க்க முடியாது அப்படின்ட்டு நான் உள்ளே போய் சாமியை பார்க்க போனேங்க. நிறைய பேர் நினைப்பீங்க, எதுக்காக வந்து சாமிக்கு இவ்வளோ உடம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டு இந்த மாதிரி வேண்டுதல்லாம் செய்கிறீங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் கேட்பீங்க. அப்படி இல்லைங்க. நமக்கு ஒரு பொருள் வேணும் அப்படின்னாக்கா நம்ம என்ன பண்ணுவோம், அம்மா கிட்ட எனக்கு இந்த பொருள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுவோம், அடம் பிடிப்போம். கீழே உளுந்து உருண்டு பிறண்டு கூட அடம் பிடிச்சி அந்த பொருளை வேணும்னு சொல்லி வாங்குவோம் இல்லைங்களா? அது மாதிரி தாங்க இந்த வேண்டுதலும். நமக்கு பிடிச்சதை நமக்கு வேணும் அப்படிங்கிறத அம்மன் கிட்ட நம்ம உடம்பை வருத்தி நம்ம அழுது நம்ம கெஞ்சி நம்ம கேட்குறோம். நம்ம செய்கிற செயலை பார்த்து அம்மன் மனம் உருகி நமக்கு வேண்டியதை செய்கிறாங்க. அதுதான் வந்து வேண்டுதலையை நம்ம செஞ்சு கொடுக்குறோம், சரிங்களா? அம்மன் ஒரு நாளும் இதை எனக்கு செய்ய அதை எனக்கு செய்யுன்னு சொல்லி கேட்கவும் மாட்டாங்க, கேட்டதும் கிடையாது, சரிங்களா? பண்டிகை சமயத்தில் வந்து அம்மனை பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருப்பாங்க உண்மையாலுமே. நான் இப்போ காட்டினேன் இல்லைங்களா, காளியம்மன் எவ்வளோ அழகாக இருக்காங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு சாமியை திருப்தியுமாக சாமி கும்பிட்டு வெளியில் வந்தாக்கா பலூன் அப்படியே பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு மின்னிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு என்னை பார்த்து சிரிக்கிற மாதிரியே இருந்துச்சு. எனக்கு பார்த்தோன்னே ஆசை ஆயிடுச்சு, எங்கடாப்பா எங்கள் வீட்டுக்காரர் உட்காந்துட்ருக்காரு, அவர்கிட்ட காசு வாங்கிட்டு போய் 2 பலூன் வாங்கலாம் அப்படின்ட்டு அவரை தேடிக்கிட்டே வந்தேங்க அவரை.
விடாமல் அவர்கிட்ட காசு வாங்கிட்டு வந்து இந்த பலூன் தாங்க வாங்கினேன். ஆனாலும் டூ மச்சுங்க. இந்த பலூன் வந்து 100 ரூபா. சரி ஆசையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பலூன் வாங்கிட்டு தான் வந்தேன்.
அம்மனுக்காக வாரி வழங்குகிறார்கள். அவர்களது குடும்பம் சீரும் சிறப்புமாக.
கோவில்கிட்டயே எங்கள் வீட்டுக்காரர் உட்காந்துக்கிட்டாரு. ஏன்னா அவங்களாம் நிற்கிறது ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப நேரம்லாம் நிற்க முடியாது. அதனால் அங்கேயே உட்காந்துக்கிட்டாரு. அப்போ தான் வந்து மயிலாட்டம் வந்து அப்படி நடந்து வந்துட்டு இருந்தாங்க. கத்தியிலே வந்து சொருகி இருந்தாங்க. முதுகு ஃபுல்லாக கத்தியில் சொருகியிருக்காங்க. மேலே சுற்றிலையும் மயில் தோகையால் அப்படியே மயில் டான்ஸ் ஆடுற மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அவங்க இப்போ டான்ஸ் ஆட போகிறாங்க, அதையும் நம்ம பார்த்துடலாம். அடுத்ததாக வந்து ஏரோப்ளைன் அளவு தாங்க. இது ரொம்ப கஷ்டங்க. ஆனால் இவ்வளோ தூரத்துலேருந்து தொங்குறாங்க. அதில் வந்து இந்த கட்சி கொடியை தொங்க விடாட்டினா என்ன இவங்களுக்கு? அதில் ஒரு பேனரை எடுத்து பிடிச்சிக்கிட்டு தொங்க விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி எப்போவுமே இந்த செய்ய மாட்டாங்க. இந்த வருஷம்தான் இந்த மாதிரி புதுசாக வந்து பேனரை பிடிச்சி தொங்க வச்சுட்டு காட்டிகிட்டு இருந்தாங்க. இதுவே தப்பு, அப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த ஏரோப்ளேன் அளவே வந்து 2-3 பேர் போட்டுட்டு வந்தாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. பின்னாடி அவங்க முதுகை காட்டுறேன் பாருங்க. அப்படியே கொக்கி மாதிரி போட்டு அவங்க சதையை அப்படியே பிடிச்சி கொக்கி வந்து பாருங்க எப்படி மாட்டி இழுத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதில் தொங்கிக்கிட்டே வந்து எல்லாருக்கும் பூ அள்ளி அள்ளி போட்டுட்டு இருந்தாங்க.
அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் பார்த்து முடிச்சாச்சு. இந்தாண்ட சைடு வந்துட்டோம், அப்படியே வெளியில் வரலான்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டுக்காரர் நீ நடந்தே வா, நான் அப்படியே வண்டி தள்ளிட்டு வரேன்னு சொல்லி வந்துட்டார். நிறைய விளையாடுறதுக்கு வந்து நிறைய வண்டிங்கெல்லாம் கொண்டு வந்து நிறுத்தியிருந்தாங்க. என்னை இறக்கி விட்டு தான் இந்த ராட்டன தூரிலலாம் ஆடி இருப்பேன். ஆனால் வந்து டைம் இல்லை. அது இல்லாமல் எங்கள் வீட்டுக்காரர் கூட வர வந்துட்டேன். பிள்ளைங்க கூட நடந்து வந்திருந்தால் கட்டாயமாக அதுலலாம் ஆடி இருப்பேங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டார். இவருக்கு ஒரு சில ஐட்டத்தை மட்டும்தான் காட்டுவார், ரொம்ப நேரம்லாம் இருக்கவே மாட்டார். அதனால் அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. எங்கள் வீடு வரைக்குமே வந்து இந்த மாதிரி டியூப் லைட் கட்டி வச்சுருக்காங்க.
உனக்கு தான் வாங்கிட்டு வந்தேன் பலூனு. எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது.
ஆ,
நல்லா இருக்குது.
எல்லாரும் பலூன் வாங்கிட்டு வச்சுட்டு இருந்தாங்க, பார்த்தேன். எனக்கு ஆசையாக இருந்துச்சுன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். சூப்பர். ஆனால் கொஞ்ச நேரத்தில் எல்லாம் லைட்டாக அமைஞ்சு போயிரும். இது 100 ரூபாடா. ஆ சூப்பர், கடையை வச்சுக்கோ. பண்டிகையிலேருந்து உனக்கு வாங்கிட்டு வந்துக்கிறேன்.
நன்றி.
பொங்கல் லீவ் முடிஞ்சிருச்சு. பாய் பாய், கிளம்புங்க. காலையிலேருந்து ஃபோன் மேலே ஃபோன். உங்கள் வீட்டுக்காரரு அழுகுற அழுகுற அடி தங்கமயிலு. போனா அடுத்த வாரமே வர என் பையன் சொல்ற மாதிரியே. ஏ வாடா வெளியில கிளம்புவீங்களா? ஊட்ட விட்டு அனுப்புறதுக்கு பெரிய படாக்குது இவள. ஜாலியா போயிட்டு வா. ஓகே.
நான் வரவே இல்லை.
ஆ
இப்ப நான் போய் சமைக்கணும், நான் போய் கூட்டணும்.
நம்ம ஊருக்கு போறது எத்தனை அங்க போய் வேலை செய்யணுமே.
அங்க போய் சோறாக்கணும். காலையில மெயினா 6 மணிக்கு எந்திரிக்கணும். ஏன் வினிஷா? ஏன் வினிஷா டெய்லி நீ காலைல 6 மணிக்கு அலாரம் வர அடிக்குது உன் போன்ல இருந்து.
ஆமா, அது என் ஹஸ்பண்டுக்கு அலாரம்.
ஆஹா, உனக்கு அலாரம் இல்லையா?
அவங்க எழுந்து அப்புறம் தான் எந்திரிக்குவோம்.
ஆ ஆஹா, அவங்க எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் உன்னை எழுப்பிடுவாங்களா? சரி சரி வினிஷா, ஜாலியாக என்ஜாய் பண்ணியாச்சு இந்த 5 நாளும். இதுக்கு மேலே அவங்க எங்கே டியூட்டி பார்க்கணும். நம்ம போயிட்டு 10 நாளில் நாங்களும் வரோம் பார்க்கறதுக்கு.
ம்.
சரியா?
ம்.
சரி, ஒரி பண்ணிக்காத.
ம்.
இதான் ஃபோன் பேசுகிறோம், வீடியோ கால் பண்ணுறோம், என்ன இனிமேல் இதை தாண்டி? ஆ சரி. இந்த
பறந்துட்டு வரான் பாய் சொல்லி
வாய் சொல்கிறதுக்கு வந்து மறந்துட்டு வரான் மாதிரி இருக்கு. எதிர்பார்க்கவே இல்லையே என் பையன் வருவான்னு.
ம். ம். சீக்கிரம் ஏறி உள்ளார போய் ஆல்ரெடி கேம் விளையாடணும் அப்படின்னு.
ஓடு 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 ஓடு.
அம்மா
முன்னாடி போய் உட்காந்துக்கு வினிஷா.
கூடாதுன்னு நானே ஓட்டி இருக்கிறேன்.
அன்னைக்கே உன்னை அங்கேருந்து வரும்போதும் போகும்போதும் ஓட்ட சொன்னேன்ல நான்.
வரும்போது நான் தான் ஓட்டிட்டு இருந்தேன்.
ஆ ஓட்டிட்டு வந்தியா?
ஆ.
ஏண்டா அங்கேருந்து வரும்போது ஓட்டிட்டு வந்தா? சரி சரி.
நானும் வண்டி எடுக்க மாட்டேன். எடுத்து எடுத்து இங்கேயே உட்காந்துட்டே இருந்தேன் நானும்.
ஆ
ஓட்டு வந்துட்டாங்க.
சரி சரி. இல்லை இப்படி இப்படி ஓட்டிகிட்டே இருந்தால் தான் பழக்கம் வரும். அப்புறமே டச்சு விட்டு போயிடும். இப்போ எதுக்கு கார் ஓட்டி லைசன்ஸ்லாம் வாங்கியிருக்கிறா? ஏதோ தொலைவராளா காரில்? ஏண்டா என்னத்துல தொலைவரா?
வண்டியில புஷ் ஸ்டார்ட் பட்டன் இருக்குது, எங்கடா சாவின்னு கேட்டுட்டு இருக்காங்க.
ஸ்டார்ட் தான் ஆகுது.
இதுதான்
ஸ்டார்ட் பண்ணுங்க, அழுத்துங்க.
ஐநார் புள்ள குட்டிக்காரண்டி, பார்த்து கூட்டு போயிட்டு வா.
ம், ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ம் ம்,
ஏறுங்கண்ணா.
அவ்வளோதான் இருக்கு. வாங்க, கேட் வச்சுருக்காங்க.
நந்து படா. பாய்.
பாய்.
பாய் பாய்.
அவங்க
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பொங்கல் சிறப்பாக முடிஞ்சிருச்சு.
ம்.
ஏ அந்த செடி பிச்சு விடாத, அடி பிச்சு விடுவேன் நான் செடி கடிச்சினாக்கா.
நம்மளுக்கு
ஆ பாய்.
பாய்.
டேய் இன்னொரு ட்ரிப் அங்கே முக்கில் போய் நின்று டாட்டா சொல்லுவாளாடா. டேய் ஒரு பெரிய கும்பிடு போட்டு டாட்டா சொல்லிட்டா.
பாய். போயிட்டா போயிட்டா
ஆ போயிட்டா போயிட்டா.
போயிட்டா.
அடுத்த நாள் எல்லாரும் ஊருக்கு அமுச்சு விட்டுட்டு எல்லா பெட்ஷீட்டு தலைவாணி உரை எல்லாத்தையும் கழட்டி போட்டாச்சுங்க. மறுபடியும் எல்லாத்தையும் துவைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 விட்டே பிரித்து போட்டேன் திலகா.
ம்.
கையில் துவைக்கிறது, மிஷினில் துவைக்கிறது அப்படின்னு ஒன்று ஒன்றா தனியாக பிரித்து போட்டாச்சு.
இது துவைக்கிறதாக்கா?
இல்லை இல்லை அது மடித்து எடுத்து வச்சிடலாம். ஏன்னா இந்த குட்டி நாய்க்குட்டி ஒன்று வந்துச்சுல்ல, அது பெட்டில் இருந்து எல்லா இடமும் தானே படுத்து தூங்குனுச்சு.
பெட்டு இருந்துச்சா?
பெட்லேயே அவ கூட இருந்து பெட்டில் படுத்துக்குச்சு. அதனாலேயே எல்லாத்தையும் எடுத்து உருவி போட்டாச்சு. அதனால் இப்போ மறுபடியும் பண்டிகைக்கு முன்னாடி ஒரு ட்ரிப்பு துவைச்சி போட்டோம். இப்போ பண்டிகை முடிஞ்சு ஒரு ட்ரிப் துவைச்சி போக்குறோம்.
நாய் வந்ததுனால
அதுதான். ஆமாம், இதுக்கப்புறம் இதெல்லாம் துவைச்சி போட்டுட்டு இதுக்கப்புறம் ஒவ்வொரு ரூம்பாக தொடச்சி விட்டுறலாம். இன்னைக்கு வந்து நம்ம சங்குப்பூ செடியை வந்து கட் பண்ணி விட்டுறலாம். வெறும் நல்லா பழக்களி பூச்சியா, ஆமாண்டா மாவு பூச்சியாட்ட பட்டுருச்சு. இதெல்லாம் சரிப்படுத்த முடியாது, ரொம்ப தொந்தரவு பண்ணிருச்சு. அதனால ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துடலாம். எவ்வளோ பெருசை வளர்த்தி எவ்வளோ தொந்தரவு பண்ணி நோவு வந்துருச்சு பாரு, மாவு பறக்குது. இதில் மைதா மாவு இருக்கு இல்லைங்களா, அந்த மாவு வந்து தண்ணியில் கலந்து அதை அடிச்சுட்டமாவே போயிடும் அப்படிங்கிறாங்க. அது ஃபர்ஸ்டே கொஞ்சம் முன்னாடி பண்ணியிருக்கணும் இந்த வேலையை. நான் இருக்கிற வேலையை பார்த்துட்டு இதை விட்டுட்டேன். அதனால தான் ரொம்ப பறந்து போச்சு. இப்போ இதுக்கு வந்து வேற வழியே இல்லை. இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து கட் பண்ணி தான் விட்டாகணும். அவ்வளோ அந்த அளவுக்கு படர்ந்து போச்சு. அதனால தான் கட் பண்ணி விட்டலான்னு. இந்த பூனைக்குட்டியை அவ்வளோ அசாத உட்காந்துருக்கு பாருங்க. நிறைய பேர் வீடியோவில் காட்டுறாங்க, அப்படியே படுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரியும் அப்படியே அழகா இருக்கும். நாம போனாலே ஓடுது இந்த பூனை. போறேன். நம்ம கட் பண்ணோம் இல்லைங்களா அந்த லாவெண்டர் கலர் சங்குப்பூவு, அதனுடைய விதைகள் தான் எடுத்து வச்சுட்டு இருக்கிறேன்.
ஒரு கவர் எடுத்துருக்கனா அது மாவு நம்பி போயிடும்.
நாளைக்கு வந்து நம்ம அந்த ப்ளூ கலர் சங்குப்பூ செடியை கட் பண்ணிக்கலாம். ஏன்னா ரெண்டும் ஒரே நாளில் கட் பண்ணோமாக்கா நம்ம விதைகள் தெரியாது, நமக்கு எடுத்து வைக்கிறது மாறி போயிடும். அதனால நம்ம தனித்தனியாக பிரித்து எடுத்து வச்சுக்கலாம். சரிங்களா?
இதுவும் அதே தான்.
இந்த செடி எல்லாமே, இது எல்லாமே அந்த பர்பிள் கலர் தான்.
சரி.
ஒரு மாதிரி லைட்டு லாவெண்டர் கலர் அழகாக இருக்கும் அந்த கலரு. பார்த்துருப்பீங்க, என் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நல்லா பர்பிள் கலரில் இருக்கும், அழகாக இருக்கும் கலரு. அதனால் தனியாக பிரித்து எடுத்து வச்சுக்கலாம்.
அதெல்லாம் வெட்டி விடு.
இதுக்கு ஒரு பாக்ஸ் போட்டு நேம் எழுதி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு பாருங்கள் கட் பண்ணி விட்டுட்டோம். இதுக்கு மேலே துளுத்து புதுசாக வந்துச்சுனாக்கா தான் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இன்னமுமே வந்து இந்த செடி என்ன கட் பண்ணல, ஏன்னா அந்த விதைகளை எடுத்து வச்சிட்டேன் இல்லைங்களா. இனி அடுத்தது தான் இதை எடுத்து வச்சு இதனுடைய விதைகளை சேமிப்பு பண்ண போகிறேன். பொங்கலுக்கு முன்னாடி ஆர்டர் பண்ணியிருந்த இந்த மாஞ்செடிக, அதுக்கப்புறம் பெட்ரியா செடி, அதுக்கப்புறம் புஷ்வில்லோ, இந்த 3 செடிகளுமே இன்னைக்கு வந்து பேக்கிங் நடந்துட்டு இருக்குது. இப்போ எங்கள் வீட்டுக்கார் வந்து கொஞ்சம் ஈஸியாக பேக் பண்ணலாங்கிறதுக்காக இந்த இது என்ன பேப்பருங்க இது?
கார்ட்போர்ட் ரோல்.
கார்ட்போர்ட் சீட்டா? கார்ட்போர்ட் ரோலா? இந்த ரோல் வாங்கிக்கிட்டார் இப்போ. ஏன்னா முன்னெல்லாம் அட்டைப்பெட்டி எடுத்து எடுத்தே தான் பேக் பண்ணுவோம். அதை அவரால் பேக் பண்ண முடியல.
அட்டைப்பட்டியை கட் பண்ணி கட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி வளைச்சி அது போடுறது ரொம்ப சிரமமாக இருந்தது.
ஆ ஆ ஆ இப்போ கொஞ்சம் ஈஸியாக.
அதனால் சரி அப்புறம் இந்தியா மார்ட்டில் அது கிடச்சிது.
இது டிமார்ட்ல கிடைச்சியா?
India Mart, India Mart.
India மார்ட்லையா?
ஆ
இப்போ ரொம்ப பக்கமாக போகுதுப்பா ஏரோப்ளைனு. அங்கே பாருங்க. அது என்ன பழமொழிங்க? எனக்கு வந்து ஏரோப்ளைன் பார்க்கறது இஷ்டம். அது என்னமோ 2-3 ட்ரிப்பு பக்கம் பக்கமாக போகுதுங்க. அதனால அந்த ஷீட் வாங்கிட்டு வந்துட்டாரு. என்ன என்ன இதுல கிடைக்குதுன்னு சொன்னீங்க?
இந்தியா மார்ட்.
இந்தியா மார்ட்டா?
ம்
அதில் கிடைச்சிச்சின்னு சொல்லி இப்போ இந்த ரோல் வந்து ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்காரு. இப்போ இது ஈஸியாக இருக்குது எங்களுக்கு வந்து பேக் பண்ணுறதுக்கு. சரிங்களா? அவ்வளோதான். இப்போ எல்லாமே வந்து ஓரளவுக்கு செடிகள் எல்லாமே சேல் ஆயிருச்சு. இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து புஷ்விலோ மட்டும்தான் இருக்குது. புஷ்விலோவும் மாஞ்செடியும் தான் இருக்குது. பெட்ரியா வந்து எல்லாமே சேல் ஆயிருச்சு. சரிங்களா? இதுக்கு மேலே மறுபடியும் நான் வந்து பதியம் போட்டு முளைக்க வச்சாதான். சரிங்களா?
ம்.
இன்னும் 2 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு வீட்டுக்கு வந்துடும். வராதீங்க எங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்க. நாங்கள் வந்து கொரியரில் செக் பண்ணி பார்ப்போம் நாங்கள். சரிங்களா? இன்னைக்கு வந்து மீஷோவில் ஒரு ஃப்ரூட் பேஸ்கெட் ஒன்று வந்து ஆர்டர் போட்டேன். அது நம்ம எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். என்னமோ வீடியோவில் பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு.
அழகாக தான் இருக்குது. ஆனால் கச்சிதமான ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருந்தால் இப்போ எங்கள் வினிசாக்கெல்லாம் அது கரெக்டாக இருக்கும். கம்மியாக ஃப்ரூட்ஸ் வைக்கிறதுக்கு. நம்மளாட்ட காட்டில் இருக்கிறத விளையிறத கொண்டு வந்து வைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, பத்தாது நமக்கு. ஆனால் அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இல்லை இந்த கொசு, குட்டி குட்டி கொசு இருக்குல்ல, அது மொக்கிது அப்படின்னு அதுக்கு தான் வாங்கினேன்.
ஆமா, ஃபோன் என்ன எங்க கொண்டு?
நான் உள்ள கீழே எடுத்து வச்சுட்டு இருந்தேன்.
ஆ, ஃபோன் யார்கிட்ட இருக்குது?
450 ரூபாய்.
இந்த சாமி எடுத்துருக்காங்கல்ல, அவங்க டேக்ல என்ன நேம் இருக்குதுன்னு பார்த்துட்டு.
நிறைய பேர் வீடியோவில் சொன்னாங்க அழகா இருக்குது நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்களா, அதுக்கு தான் வாங்கினேன். அதுக்கு மட்டும் இல்லாத இந்த கொசு மொக்கிதுனே வாங்கினேன். சூப்பர். நமக்கு வந்து பழம் வைக்கிறதுக்கு பத்துனுச்சுன்னா வச்சுக்கலாம், பத்தலைன்னா பொண்ணு கையில் கொடுத்து அமுச்சு விட்டுறலாம். ரெண்டு ஆப்ஷன் நமக்கு இருக்குது. ஓகே டன், வச்சு பார்க்கலாம். ஆனால் கிளி குண்டு மாதிரி அழகா இருக்குது. சூப்பர்.
கிளிக்கு தாங்க அது.
கிளி குண்டு தான் அத்தான். ஆமாம், கிளி பறக்குது. Okay super. அவ்வளோதாங்க, இன்னைக்கு வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம kaakaikutomத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். பாய்.